சற்று முன்பு கிடைத்துள்ள மற்றுமொரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறது கூகுள் நிறுவனம். ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடன் இணைந்து PIXEL ஸ்மார்ட் போன்களை தயாரிக்கிறது கூகுள் நிறுவனம். அந்த வகையில் கூகுள் நிறுவனத்தின் ஸ்மார்ட் போன் உற்பத்தி தொழிற்சாலை தமிழ்நாட்டில் அமைய இருக்கின்றது. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட் தமிழ்நாட்டில் ட்ரோன்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையையும் திறக்க இருக்கின்றது. தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அதிகாரிகள் கடந்த வாரம் கூகுள் நிறுவன அதிகாரிகளை சந்தித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறது கூகுள் நிறுவனம். கூகுள் நிறுவனத்தின் ஸ்மார்ட் போன் உற்பத்தி தொழிற்சாலை தமிழ்நாட்டில் அமைய இருக்கின்றது. தொழில் வளர்ச்சியை தமிழ்நாட்டில் முன்னேற்றுவதற்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் பலனாக தமிழ்நாட்டில் கால் பதிக்கின்றது கூகுள் நிறுவனம். ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடன் இணைந்து கூகுள் நிறுவனம் தனது தொழிற்சாலையை தொடங்க இருக்கின்றது. கூகுள் நிறுவனத்தின் ஸ்மார்ட் போன் உற்பத்தி தொழிற்சாலை தமிழ்நாட்டில் அமைய இருக்கின்றது. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட் தமிழ்நாட்டில் ட்ரோன்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை அமைக்க இருக்கின்றது. தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அரசு அதிகாரிகள் கடந்த வாரம் கூகுள் நிறுவன அதிகாரிகளை சந்தித்த நிலையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கால் பதிக்கின்றது கூகுள் நிறுவனம். ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடன் இணைந்து PIXEL ஸ்மார்ட் போன்களை தயாரிக்கின்றது கூகுள் நிறுவனம். அதற்கான தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் திறக்க இருக்கின்றது. கூகுள் நிறுவனத்தின் ஸ்மார்ட் போன் உற்பத்தி தொழிற்சாலை தமிழ்நாட்டில் அமைய இருக்கின்றது. இதன் நிலையில் ஏராளமான வேலை வாய்ப்புகள் உருவாக வாய்ப்பிருக்கின்றது. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட் தமிழ்நாட்டில் ட்ரோன்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையையும் திறக்க உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அரசு அதிகாரிகள் கடந்த வாரம் கூகுள் நிறுவன அதிகாரிகளை சந்தித்த நிலையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது.